அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில், புரசைவாக்கம், சென்னை. திருவேங்கடமலையில் எம்பெருமான் ஸ்ரீனிவாசன் எழுந்து அருள் புரிவது போல் புரசைவாக்கத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு சம்ரோக்ஷணம் கண்டு மிக சிறப்பாக தொடர்ந்து வைணவத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தும் வண்ணம் பக்த கோடிகளுக்கு திருக்காட்சி தருகின்றது அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில்.
மலை அழகா மதிவதனா, மனம் மயக்கும் வடிவழகா. மலை அழகா மதிவதனா, மனம் மயக்கும் வடிவழகா.
வைணவத்தின் சிறப்பையும் எம்பெருமானின் அருளையும் அனைத்து சமூக மக்களுக்கும் கொண்டு சென்ற பெரும் பங்கு ஸ்ரீமத் ராமானுஜருக்கே என்றால் அது மிகையாகாது. பனிரெண்டு ஆழ்வார் பெருமக்களால் புகழ் மாலை சூட்டப்பட்ட எம்பெருமான் ஆலயங்களில் மட்டும் வாசம் செய்யவில்லை, பக்தர்களின் உள்ளங்களிலும் அவர்தம் இல்லங்களிலும் வாசம் செய்கின்றார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவரும் தெய்வமாய் கலியுகத்தின் அவதார திருமூர்த்தியாய் எம்பெருமான் இவ்வாலயத்தில் எழில் காட்சி தருகின்றார். எம்பெருமானுக்கு பல திருநாமங்கள் உள்ளன. ஒவ்வொரு திருநாமத்திற்கும் தனிச்சிறப்பு உண்டு. ஸ்ரீஹரி கோவிந்தா என்று அழைத்தால் அவர் நம்மிடம் குழந்தையாய் ஓடி வந்து அமர்ந்து கொள்வார். கோபாலா என்றால் அவர் கோபியருடன் வந்து நம் இல்லங்களில் ஆனந்த நடனம் ஆடுவார். மாதவா என்றால் நல் ஆசானாய் வந்து நம் வாழ்வில் சிக்கலை தீர்க்கின்றார். ஆலய கொடிமரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் ஸ்தாபனம் செய்யப்பட்டது. எண்பது வயதான தேக்கு மரத்தில் நாற்பத்தி எட்டு அடி உயரத்தில் செப்புத் தகடுகள் பூட்டப்பட்டு சம்ரோக்ஷணம் செய்யப்பட்டதாகும். கொடிமரத்தை நாம் இப்போது வணங்குகிறோம்.
ஏறி உன்னை காண வந்தோம், ஏற்றம் கொண்டே வாழ்ந்து வந்தோம். பாரம் யாவும் நீ சுமந்தாய், பாவம் யாவும் நீ அழித்தாய். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா.
அருகில் பலிபீடம் உள்ளது. கொடிமரத்திற்கு எதிரில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதி, ஸ்ரீ ராமர் லக்ஷ்மணன் சன்னதி, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி, ஹனுமன் சன்னதி ஆகியவையாகும்.
கோவிந்தா ஹரி
சன்னதியின் உள்ளேயும் அன்னை ஸ்ரீ லக்ஷ்மி தேவியுடன் ஹயக்ரீவர் திருக்காட்சி தருகின்றார். கல்வி, செல்வம், ஞானம், சிறப்பான வாழ்வு பெற ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவது சிறப்பு. ஸ்ரீ ராமபிரான் சீதை மற்றும் லக்ஷ்மணருடன் எழுந்து அருள் புரிகின்றார். விமானத்தின் முகப்பில் ஸ்ரீ ராமபிரான், ஸ்ரீ லக்ஷ்மணர், சீதை ஆகியோருடன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமபிரானின் திருப்பாதத்தின் கீழே அமர்ந்தவாறு காட்சி தர சன்னதியின் உள்ளே எழில் கோலத்தில் காட்சி தரும் அவர்களையும் நாம் வணங்குகிறோம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி உள்ளது. ஸ்ரீ விஷ்ணுவின் கைகளில் இருக்கும் சக்கரமே சக்கரத்தாழ்வார் ஆகும். சன்னதியின் உள்ளே சக்கரத்தாழ்வார் காட்சி தருகின்றார். ஆனி மாதம் ஸ்ரீ சுதர்சன ஜெயந்தி நடப்பது விசேஷமாகும். ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. சன்னதியின் முகப்பில் ஸ்ரீ ராம பக்தரான ஆஞ்சநேயர் கூப்பிய கரங்களுடன் சன்னதியின் முகப்பிலும் சன்னதியின் உள்ளேயும் அருள்கின்றார். நான்கு திருமூர்த்திகளையும் ஒரே வரிசையில் நாம் வணங்குகிறோம். கோதண்ட ராமபிரான் சுதை வடிவில் திருக்காட்சி தருகின்றார். கோதண்டம் தாங்கிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியுடன் தம்பி லக்ஷ்மணன் தன் இணை பிரியாத சீதையுடன் அவர்களை நாம் வணங்குகிறோம். ஸ்ரீரங்கத்து அரங்கநாதர் இங்கே பள்ளி கொண்டு ஐந்து தலை நாகத்தின் படுக்கையில் பாற்கடலில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருக்காட்சி தருகின்றார்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா. மலை அழகா மதிவதனா, மனம் மயக்கும் வடிவழகா. மலை அழகா மதிவதனா, மனம் மயக்கும் வடிவழகா.
ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர்கள். அவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார், தொண்டரடி பொடியாழ்வார், திருமண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் ஆவர். பனிரெண்டு ஆழ்வார்களும் வைணவத்தை மக்கள் பயன்பெறும் பொருட்டு எம்பெருமானின் புகழ் பாடினார்கள் என்றால் அது மிகையாகாது. பவித்ரம் என்றால் தூய்மை என்பதாகும். ஐப்பசி மாதம் பத்து நாட்கள் இந்த பவித்ர உற்சவம் சிறப்பாக இவ்வாலயத்தில் கொண்டாடப்படுகின்றது. சம்ரோக்ஷணம் செய்வது போல நடக்கும் பவித்ர உற்சவம் உலக மக்களின் நன்மைக்காக நடத்தப்படுகின்றது. உற்சவ மண்டபத்தில் எம்பெருமான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்து அருள் புரிகின்றார்.
மண்டப வாயிலின் உள்ளே கும்ப கலசங்கள், யாககுண்டம், வேத மந்திரங்களுடன் காட்சி தருகின்றது. சம்ரோக்ஷண நாயகன் ஸ்ரீனிவாச பெருமான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் உற்சவ மூர்த்தியாக அலங்கார கோலத்தில் அற்புத தரிசனம் தருகிறார். வேத மந்திரங்கள் முழங்க நடக்கும் சம்ரோக்ஷண காட்சியை இப்போது நாம் காண்போம்.
பார்க்கடலமுது பருகிடும் மனது உன்முகம் கண்டாலே, முன்வினையாவும் தீர்ந்திடும் பொழுது உன்முகம் கண்டாலே. கனிவும் பணிவும் ஒரு சேர மயக்கும் உந்தன் விழி காண, கலக்கம் தயக்கம் ஏதுமில்லை இறைவா உந்தன் அடி சேர. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. சோதனை கூட சோர்ந்துதான் போகும் கோவிந்தா என்று சொன்னாலே, தடங்கள் யாவும் தடமது மாறும் கோவிந்தா என்று சொன்னாலே. மெய்யும் மனமும் ஒரு சேர செவிகள் உந்தன் மொழி கேட்க, வளமும் நலமும் உருவாகி இறைவா உந்தன் அருள் நாடி.
பக்தர்கள் ஹாரத்தியை பக்தி பரவசத்துடன் வணங்குகின்றனர். பின்னர் அவர்களுக்கு ஜடாரி மரியாதை செய்யப்படுகின்றது. பின்புறமுள்ள வாகன மண்டபத்தின் மேல் எம்பெருமானின் பல திருநாமம் கொண்ட சுதை வடிவங்களை நாம் தரிசிப்போம். ஸ்ரீதரன், ஸ்ரீ மாதவன், ஸ்ரீ வெங்கடாஜலபதி, ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அவர்களுடன் ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ தேசிகர் ஆகியோரின் சுதை வடிவங்கள் காணப்படுகின்றன. சிறிய விக்கிரகமாக ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு வந்தனர்.
அப்படி வழிபாடு செய்த முதியவர் ஒருவரின் கனவில் எம்பெருமான் தோன்றி ஆஜானுபாகுவாய் கம்பீரமான தோற்றத்தில் எழுந்தருளி என்னைப்போல் உருவம் செய்து வழிபாடு செய்வாய் என திருவாக்கு மலர்ந்தார். அப்போது அவர் அருகில் மணி ஒன்று இருந்தது. தான் கனவில் கண்டவற்றை அருகில் உள்ளவர்கள் அனைவரிடமும் கூறினார். பெரிய திருமேனியரான மூலவர் பெருமாளையும் அவர் மணியின் அவதார புருஷரான சுவாமி தேசிகனையும் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார். திருமலையில் உள்ள திருவேங்கடனே தன் மணியின் அவதாரமான தேசிகனை திருவேங்கடநாதன் என்னும் குரு வடிவாய் அவதரிக்கச் செய்தார் என்று கூறுகிறது ஆலய வரலாறு.
கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. மலையழகா மதிவதனா மனம் மயக்கும் வடிவழகா, ஏறி உன்னை காண வந்தோம், ஏற்றம் கொண்டே வாழ்ந்து வந்தோம். பாரம் யாவும் நீ சுமந்தாய், பாவம் யாவும் நீ அழித்தாய். கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
இருநூற்று இருபது வருடத்திற்கு மேல் திருவாராதனம் தொடர்ந்து நடந்து வருவதாலும் மகான்கள் மங்களாசாசனம் செய்து வருவதாலும் இவ்வாலயம் திவ்ய தேசத்திற்கு சமமாகும். மேலும் நான்கு முறை சம்ரோக்ஷணம் செய்யப்பட்டுள்ளது வெகு சிறப்பாகும்.
மாலே மாலே பெருமாளே மாமணி வண்ண திருமாலே.
கருவறையின் உள்ளே மூலவரும் உற்சவரும் திருக்காட்சி தருகின்றனர். ஸ்ரீ அலர்மேல் மங்கை என்ற திருநாமம் கொண்டு மூலவர் காட்சி தருகின்றார். தாமரை முகம் கொண்டு உற்சவ மூர்த்தத்துடன் எழில் காட்சி தருகின்றார். அடுத்த சன்னதியில் ஸ்ரீ ஆண்டாள் காட்சி தருகின்றார். முகப்பிலும் சன்னதியின் உள்ளேயும் உற்சவர் மூலவர் இருவரையும் நாம் தரிசிக்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று ஆண்டாள் தன் திருப்பாவையில் திருமாலின் விஸ்வரூப தரிசனத்தை போற்றி பாடி நமக்கு அருள் புரிகின்றார். தாயார் அலர்மேல் மங்கைக்கும் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதிக்கும் நடுவில் எம்பெருமான் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்து அருள் காட்சி தருகின்றார். வேங்கடமாவது மாமலையே என்பது சான்றோர் திருவாக்காகும்.
திருவாக்கின் அருள் தரிசனமாய் எம்பெருமான் திருவேங்கட மாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு திருமுக மண்டபத்தில் காட்சி தருகின்றார்.
மாலே மாலே பெருமாளே மாமணி வண்ண திருமாலே,
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்பது திருப்பல்லாண்டு பாடும் பக்தர்களுக்கு தீப ஆராதனையில் எழில் கோலம் காட்சி தருகின்றார்.
தீர்த்தம் நிறைந்த திருமலை மேலே பெருகும் கோவிந்தா, தினம் நாடும் அடியரை புனிதராக்கும் கோவிந்தா.
பத்து அவதாரங்களிலும் எம்பெருமான் ஒவ்வொரு தோற்றத்திலும் காணும் அழகை நாம் தரிசிப்போம். ஆகமம் ஸ்ரீ வைகானசம், ஆச்சிரம் ஸ்ரீ வைஷ்ணவ வடகலையை பின்பற்றப்பட்டு வருகின்றது. அபிமானத்தலம் திருவிடந்தை ஸ்ரீ நித்ய கல்யாண சுவாமி தீர்த்த பரிகிரகம் என்பதால் திருமண பரிகார திருத்தலமாக இவ்வாலயம் விளங்குகின்றது என்பது வெகு சிறப்பாகும்.
சிரசணிந்த மாலையில் பரவுகின்ற பேரெழில், சிரசணிந்த மாலையில் பரவுகின்ற பேரெழில், சேவை உள்ளம் ஈர்க்குதே கோவிந்தனே.
ஓம் நமோ நாராயணாய.